Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வயலில் மஞ்சள் அறுவடைக்கு தயாராகிடுச்சுங்க. ஸோ இந்த மஞ்சள் காட்டை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு என்னோடய வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ மஞ்சள் அறுவடைக்கு தயாரானதுனால அந்த தாள் வந்து கட் பண்ணியாச்சு. 10 மாதம் கழித்து வந்து கட் பண்ணி காய வச்சாச்சு. காய வச்சதுக்கப்புறமா ஒரு 2 டைம் வந்து தண்ணி விடுவாங்க. தண்ணி விட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் வெட்டுறதுக்கு தயாராகிரும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி 2 தண்ணி கட்டி வச்சுருக்குறாங்க.
ம். அடி ஏச், திருப்பி திருப்பி புடி, திருப்பி புடி, இங்கே இப்படி புடி. இல்லை மறுபடியும் இல்லை, திருப்பி அந்த பக்கம். அம்மா சொன்னா அம்மா பிடிச்ச மாதிரி புடி. ஆ, கண்ணில் வைக்காத, சும்மா கீழே இப்படி இழுத்து புடி. ஆ, அப்படி இல்லை.
இப்போ நம்ம ஒரு மஞ்சளை மட்டும் வந்து நம்ம கையால் எடுத்து பார்ப்போம், எந்த அளவுக்கு விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். பெருமஞ்சள் சிறுமஞ்சள் அப்படின்னு மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா 2 வகை இருக்குது. நாங்கள் பெருமஞ்சள் தான் விவசாயம் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இந்த சீசனுக்கு வந்து மஞ்சள் வந்து ஓரளவுக்கு நல்ல ரேட்டு போகுது. ஒரு குவிண்டலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18,000 அந்த ரேஞ்சுக்கு வந்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீசனில் மஞ்சள் போட்டிருக்கிறவங்களுடைய லாபம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். விவசாயிகள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க மஞ்சள் போட்டவங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 10 மாதத்துக்குள்ளே வந்து இந்த மாதிரி நல்லா விளைஞ்சிருக்கணும். நல்லா விளையாமல் சில பேர்த்தோட மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் அழுவி போயிடும். அந்த மாதிரிலாம் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குவிண்டல் ரேட் வந்து அவங்களுக்கு குறைச்சி தான் கொடுப்பாங்க. கரெக்டான ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய மஞ்சளுடைய தரத்தை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து விலை கிடைக்கும். அதிகப்படியான ரேட் வந்து இப்போதைக்கு 20,000க்கு இருக்குது. ஸோ நம்மளது பாருங்கள், நம்மளது வந்து எதுவுமே வந்து அடியில் வந்து அழுகலை எதுவும் பண்ணலை, நல்லா இருக்குது. ஸோ ஒரு மஞ்சள் செடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மஞ்சள் இருக்குது. பரவாயில்ல, கடவுள் வந்து ஓரளவுக்கு கொடுத்துருக்குறாரு நல்லா. மஞ்சள் பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக நல்லா இருக்குது. ஸோ உருவி எடுத்ததுனால வந்து பாதியெல்லாம் உள்ளே உடஞ்சிருச்சு. ஸோ அந்த பீசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து பக்கத்து செடியோட பீசஸ். சரி அதையும் எடுப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் அது வரல. இதை வந்து நம்ம அப்படியே வித மஞ்சளுக்கு அடுத்த டைம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது விரலியெல்லாம் வந்து உடச்சி உடச்சி ஒரு ஒரு பீஸை தனித்தனியாக வச்சுக்கலாம். நம்ம இது வந்து நாலாக வந்து நம்ம 4 இதுக்கு ஊனலாம். வித மஞ்சளாக வந்து 4 டைப்பில் நம்ம வந்து ஊனலாம் இதைய. இதுதான் வந்து நம்ம ஊனுன விதை மஞ்சள் வந்து இதுதான் ஊனுன மஞ்சள். இதிலிருந்து தான் வந்து இவ்வளோ எல்லாமே வந்து படர்ந்து வந்திருக்கு இந்த 10 மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா.